அந்நிய ஆதிக்கத்திடம் எங்கள் அன்னை நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வீர போர் புரிந்து மரணக்கயிற்றை முத்தமிட்ட மான மறவர்கள், எங்களுடைய வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவர் நினைவை போற்றுகிற நாள் இன்று. தொடர்ச்சியாக வெள்ளைய இராணுவத்தை எதிர்த்து போரிட்ட வீர பெரும் மறவர்கள்,
தம்பி சும்மாவே நிக்கிறாங்க பாரு பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி இறங்க டக்குன்னு.
வேளாண்மைக்கு மிகுந்த முன்னுரிமை கொடுத்து ஆட்சி செய்த பெருமக்கள், உலகத்தின் மிகச் சுவைபட விளைந்த ஆரஞ்சு பழத்தை எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்த எங்கள் பாட்டனார்கள், அவர்களுடைய நினைவை போற்றி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிற நாள் இன்று.
தம்பி பேசாம ஏற்றி விடுங்க, ஒவ்வொரு ஆளா போட்டோ எடுக்கிற அனுமதிங்க. டக்குன்னு 5-6 பேர் சேர்த்து ஏற்றி விடுங்க.
எந்த தாய் நிலம் இன்னொருத்தனுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது, ஒரு பிடி மண்ணு கூட அந்நியன் எடுத்து போய்விடக்கூடாது என்று போரிட்டு மாண்டார்களோ அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் அதே நிலத்தின் வளத்தை வளர்ச்சி என்கிற பேரிலே கொள்ளை கொண்டு போகிற அந்த கொள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஆயுதமேந்திய போர் செய்தார்கள், நாங்கள் அறிவாயுதமேந்திய போரை செய்கிறோம். அந்த வீர பெரும்பாட்டனர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்களின் வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.
சார், தவெக தலைவருடைய விஜய் மாநாடு இன்னைக்கு நடக்குது சார். இது மக்களிடத்துல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்கள் எதை போடுவீங்க? இது நான் என் பாட்டனுக்கு சொன்னதை நீங்கள் போடுவீங்களா, இதை போடுவீங்களா?
போடுவோம் சார், போடுவோம் சார், உறுதியாக போடுவோம்
ஏன்னா எது முக்கியம்னு உங்களுக்கு தெரியணும். எல்லாத்தையும் இந்த இதில் வச்சு மூடி மறைக்கக்கூடாது.
சார். மூடி மறைக்கல, உங்களுடைய பதிலை எதிர்பார்க்குறோம்.
சொல்லுங்க, இப்போ கேளுங்க.
அதுதான் சார்.
இல்ல மூடி மறைக்கிற வகையில தேதி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
அப்படி இல்லை, இது அவர் வேணும்லாம் செஞ்சிருக்கிறார் ஆள் கிடையாது. என் தம்பி எனக்கு தெரியும். சொல்லுங்க.
அதான் மக்களிடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க இந்த மாநாடு பொறுத்தவரையில?
ஏற்படுத்தணும். ஒரு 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 அரசியல் கட்சியை தொடங்கும்போது ஏற்படுத்தணும். நாங்கள்லாம் வரும்போது எங்களுக்கு இவ்வளவு ஆதரவு இல்லை. எளிய பிள்ளைகள் ஒரு திரைப்புகழ் இருக்கும்போது அதுக்கு ஒரு வீச்சும், அது சில ஆங்கிலத்தில் ரீச்சும் அதிகம். எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. நாங்கள் கடைசி வரைக்கும் தமிழர்கள் நாங்கள் அனாதைகளாகவே இருக்க வேண்டியது இருக்குது. அது இல்லை, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், படுத்தும் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த மாநாட்டில் காமராஜர் படம், அதே போல் வந்து சேர சோழ பாண்டியர், தமிழன்னை, அதே போல் பெரியார் இவங்களாம் இருக்காங்க.
இப்ப மாநாடு நடந்துகிட்டு
இவர் பிரபாகரன், அதே மாதிரி எம்ஜிஆர் அவங்களாம் யாருமே இல்லாமல் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாவுடைய புகைப்படமும் இல்லை.
புகைப்படம் இல்லை.
புகைப்படம் இல்ல.
அதில் அண்ணா வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோற்றுனர். இப்போ அண்ணா அவர்களை வந்து நாங்கள் பார்க்குறது வந்து அந்த பெருந்தகை வரும்போது தான் தமிழக அரசியல் வரலாற்றில் தமிழருடைய இலக்கியமும் வரலாறும் வந்து அரசியல் மேடைகளில் பேசப்பட்டது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை வந்த பிறகுதான். அந்த மதிப்பு அவர் மேலே எப்பவுமே மரியாதை உண்டு. நீண்ட காலம் உழைத்த அரியணைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் போது ஒரு கெடுவாய்ப்பு அவருக்கு மரணம் சீக்கிரம் வந்து அவரை தொற்றுச்சு. இல்லைன்னா பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது நம்ம நிலத்தில். அது இல்லை, அது அவ்வளோதான், நமக்கு ஒரு கெடு வாய்ப்புன்னு தான் சொல்லணும். நான் அண்ணாவை ஏன் வைக்கலைன்னு இது மாதிரி ஒரு காரணத்துக்கு கூட வச்சுருக்கலாம். பெரியாரை வச்சதுனால இந்த குறியீடுகள்லாம் உள்ளடக்கம்னு நினச்சிருக்கலாம். சேர சோழ பாண்டியர்கள்லாம் வச்சுட்டதுனால அவருடைய பேரன்தான், வேலுநாச்சியார் வச்சுட்டதுனால அவங்களுடைய பேரன்தான் பிரபாகரன் கூட விட்டுருக்கலாம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஒன்றும் இல்லை, அவர் தலைவரை தான் அண்ணன் வச்சிருக்காருல, நம்ம விட்டுறலாம்னு கூட நினச்சிருக்கலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு கட் அவுட் அல்ல கருத்து, கட் அவுட் அல்ல அரசியல், கருத்தியல் தான் அரசியல். நீங்கள் வேலுநாச்சியார், அம்பேத்கர் அதெல்லாம் வைக்கிறது பிரச்சனை இல்லை. வேலுநாச்சியார் யாருன்னு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்ல. இப்போ நான் வந்து பேசலைன்னா நீங்கள் சுந்தரலிங்கம் வேலுநாச்சியார்லாம் இந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்குமான்னு பாருங்க. அப்போ அதுதான் முக்கியம். அது வந்து என் தம்பி வச்சிருக்கிற வரைக்கும் பெருமை அடைங்க. அதில்
சார், ஏற்கனவே ஒரு சில படங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை தான் விஜய் பேசினாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இந்த மாநாட்டுல உங்களுடைய கருத்தை ஏதாவது பேசுவாரா, எதிர்பார்க்கலாமா? நீங்க பேசிய கருத்து.
நீங்க மாநாட்டுல ஆலோசனை ஏதாச்சும் வழங்கியிருக்கீங்களா சார்?
பேசுவார். இப்போ உங்களுக்கு பிறப்பு ஒக்கும்னு கொண்டு வந்தது நான் தான் முதல்ல. அதை என் தம்பி எடுத்து செய்கிறாரு, அதில் எனக்கு மகிழ்ச்சி. இப்போ கட்சி கொடியை பார்த்தீங்கன்னா என் கொடியை அவர் கொடிக்கு வித்தியாசம் தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள்னு கொண்டு வந்தோம். சிவப்பு மஞ்சள் ஏன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் போர் மரபினர், எங்களுக்கு ஏறும் போரும் எங்களுக்கு தொழில். அதனால் போருக்கு போகும்போது மஞ்சள் ஆடை உடுத்தி தான் போவோம். போரில் ரத்தம் சிந்தி வீர போர் புரிந்த மறவர்கள்னு காட்ட உங்களுக்கு தெரியும் சிவப்பு மஞ்சள். எங்கள் தலைவர் அதை கொடி வண்ணமாக கொண்டு வந்தது காரணம், காந்தல் மலரை தேசிய மலராக எடுத்தோம். அது சிவப்பு மஞ்சளில் தான் இருக்கும். இந்த நாள தான் நாங்கள் சிவப்பு மஞ்சளில் எங்கள் கொடியை எடுத்தோம். அதையே தம்பி நான் புளியை வச்சுக்கிட்டேன், அவர் யானையை வச்சுக்கிட்டாரு. எங்களுக்கு வந்து குதிரை படை இல்லை, யானை படை தான். எங்கள் பாட்டன்கள்லாம் வெள்ளைக்காரன் வரும்போது தான் குதிரை, நமக்கு வந்து யானை தான். அப்போ அந்த இதில் அந்த வண்ணத்தை அவர் தவிர்க்கலை. இப்போ திராவிட அடையாளம் இது வரைக்கும் வந்த கட்சிகளுக்கெல்லாம் கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு மஞ்சளாக இருக்குது. மாறுதல் தானே. மகிழ்ச்சி அடைங்க, பெருமை அடைங்க,
இப்ப கொள்கை சார்ந்த கூட்டணியா அமையுமா சார்?
தீர்மானிக்கணும். இந்த இடத்த அதை என் தம்பி தான் முடிவு பண்ணணும்.
இப்ப மாநாடு நடந்துகிட்டு இருக்கையிலே பிரேமலதா அவர்கள் தேமுதிக மாநாடு நடந்ததை ட்வீட் பண்றாங்க சார். 25
25 லட்சம்
கிட்டத்தட்ட
லட்சம் பேர் வந்தோம்.
பேரு பங்கேற்றாங்க.
2.5 லட்சம் சேர்கள் போட்ட நிலையில 25 லட்சம் பேர் வந்தாங்க எங்க மாநாட்டுக்கு அப்படின்னு இந்த மாநாடு நடக்கும்போது அவர்களுடைய மாநாடு பெருமையா பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது பெருமையா அது ஏதான்னு நான் சொல்லலை. ஆனால் அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்குல்ல.
உண்மையிலே கூடுனாங்க, இதே மாதிரியில் அவர் செஞ்சார். அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை.
சார், இருந்தாலும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் பார்க்க போறதுக்கான கூட்டம் இது, இதெல்லாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிற சில கருத்தையும் அந்த அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க.
எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல பேசிட்டீங்கன்னா அப்புறம் என்னதான் வாழ்க்கையில் இருக்குது? சாக போகிறோன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, ஆனால் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் மகிழ்ச்சியாக நகர்த்துறீங்கள, விடுங்க. அது வந்து அது என்ன வருதோ எது வருதோ. இது என்னை கேட்பாங்க, நீங்கள் இப்படியே நின்னீங்கன்னா தரிச்சே நின்னீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு போராடி? ஏ நானே அதை பற்றி கவலைப்படல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
சார் இப்ப
அது மாதிரி அவர் விடுங்க, அவரை பார்க்கவே கூட்டம் வரட்டும். அது வாக்கா வருது வரலை, அதை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர், அவரை சார்ந்து நிற்கிற தொண்டர்கள். அது சும்மா பார்வையாளரை எல்லாத்தையும் முடிவு பண்ணி இது இது சரியாக வராது, இது வரும் அப்படின்னு எதுக்குது?
ஓகே,
அவர் இன்னும் கருத்தரிச்சுக்கிட்டு இருக்காரு இப்போ தான். அது பிறக்க பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், நீங்கள் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
சார், மாநாடு
அது அவருக்கு தெரியும் என்ன பேசணுன்ட்டு.
சார், மதுரையில
ஓகேங்க சார், thank you.
மலை மலை
30 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய கனமழை பெஞ்சிருக்குது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொன்னாங்க.
இருங்க இருங்க.
இரு இரு தம்பிகிட்ட கேட்குறேன்.
ஆனா சென்னையில எடுத்த
இதுவே கனமழைன்னா உண்மையில கனமழைக்கு என்ன பேர் வைப்பீங்க தம்பி? 3 மணி நேரம் கூட தொடர்ச்சியா பெய்யல, 3 நாள் 4 நாள்லாம் பெஞ்சிருக்கு தம்பி. இந்த ஒரு குறைந்த நேரம் மழைக்கே நம்ம வெள்ளத்துல மிதக்கிறோம்.
சென்னையில எடுத்த நடவடிக்கைகள் இது மதுரை போன்ற தென் மாவட்டங்கள்.
சென்னையில திருப்பி திருப்பி சொல்லாதீங்க, நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி கோவப்படுத்தாதீங்க. காலையிலே நடவடிக்கை எடுத்து தம்பி, என்ன தம்பி 60 வருஷமா ஆண்டு நீங்க பல ஆண்டுகள்ல பல ஆயிரம் கோடியை ஒதுக்கி அடிப்படை கட்டமைப்பு செஞ்சேன்னு நீங்க 4000 கோடி ஆட்சிக்கு வந்தே ஒதுக்குனீங்கிறீங்க. அப்ப 1500 பம்ப் செட் எதுக்கு தம்பி? தண்ணி ஓட காவா இருக்குன்னா அதுவே ஓடிடும்ல, அப்புறம் இறச்சி ஊத்த எதுக்கு மோட்ரு?
இல்ல சார், வட மாவட்டங்கள்ல மழை பெஞ்சா கான்சென்ட்ரேட் பண்றாங்க. பட் சவுத்துல பெஞ்சா வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்றது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களே சார், அதுதான் கேக்குறோம் நாங்க.
முதலமைச்சர் சொல்றாரு எல்லா அமைச்சர்களும் களத்துல இருக்காங்க.
வட மாவட்டம் தென் மாவட்டம் இல்ல, எல்லா மாவட்டத்தையும் ஒரே மாதிரி நாங்க கவனத்துல எடுக்கிறது இல்லை.
ஓகே.